பரிசுத்த வேதாகமம் எண்ணாகமம் பத்து ஐந்து இப்படியாக குறிப்பிடுகிறது. நீங்கள் அவைகளை பெருந்தொனியாய் முழக்கும்போது கிழக்கே இறங்கியிருக்கிற பாளையங்கள் பிரயாணப்பட கடவது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. எக்காலம் ஊதி தேவசேனை புறப்படும் காட்சி கண் கொள்ளாததாய் இருந்திருக்கும். வனாந்திர பிரயாணத்தில் எக்கால சத்தம் ஒரு முக்கியமான காரியத்தை இஸ்ரவேலருக்கு அறிவித்து கொண்டே இருந்தது. யோசுவா சத்துருவின் கோட்டையை தகர்க்க துதியோடு கூடிய எக்கால சத்தத்தை பயன்படுத்தினார். எக்காலங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோடு முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது என்று யோசுவா ஆறு இருபதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எரிகோ மதில்கள் விழுந்தன. இஸ்ரவேலர் பட்டணத்தை பிடித்து கொண்டார்கள். எக்காலத்தை ஊதுங்கள், ஜனத்தை ஆயத்தப்படுத்துங்கள் என்று யோவேல் தீர்க்கதரிசி மீண்டும் மீண்டும் அறிவுறுத்திருக்கிறார். இனி காலம் இல்லை, சியோனிலே எக்காலம் ஊதுங்கள், என் பரிசுத்த பர்வதத்திலே எச்சரிப்பின் சத்தமிடுங்கள். ஏனெனில் கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாய் இருக்கிறது என்று யோவேல் ரெண்டு ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தேவ பிள்ளையே, தேவ எக்காலம் முழங்கும் கடைசி காலத்தில் கடைசி நிமிட நேரங்களுக்குள் வந்திருக்கிறோம். கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார் என்று ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினாறில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு. யோவான் ஐந்து இருபத்தி ஐந்து இப்படியாக குறிப்பிடுகிறது. மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருப்போம். கர்த்தருக்காக ஆயத்தமாயிருப்போம். தினமும் வேதம் வாசிப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்போது ஜெபிப்போம். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்முடைய கிருபையை இந்த நாளில் வாஞ்சிக்கிறோம் அப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய தயவு எங்களை தாங்கட்டும். ஆவியானவரே, உம்மை உயர்த்துகிறோம். பிதாவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம்.
இன்றைய நாளில் நாங்கள் செய்யப்போகிற எல்லா காரியத்திலும் உம்முடைய தயவு இருப்பதாக. எங்கள் இருதயத்தில் ஒரு சமாதானம் ஆளுகை செய்யட்டும். யோவான் பதினாலு இருபத்தி ஏழில் சொல்லியிருக்கிற பிரகாரமாக, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆம் ஆண்டவரே, இந்த வசனம் கூறுகிற பிரகாரமாகவே எங்கள் வாழ்க்கையில் உம் சமாதானம் கிரியை செய்யட்டும். எல்லா பயங்களையும் எடுத்து போடுவீராக, கலக்கங்களை மாற்றுவீராக. தெளிவாய் எல்லா காரியத்திலும் முடிவெடுக்க கிருபை செய்வீராக. எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயை கிடைத்தது போல மனிதர்கள் கண்களில் தயை கிடைக்கட்டும். எல்லா சத்துருவின் கிரியைகளை லூக்கா பத்து பத்தொன்பதை வைத்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கட்டுகிறோம். எங்களுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்னை வைத்து ஜெபிக்கிறோம். நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் பாதுகாத்துக் கொள்வீராக. எங்கள் கால்கள் இடராதபடிக்கு உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவீராக. வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாமல் பாதுகாத்துக் கொள்வீராக. இன்றைய தினத்தில் நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கட்டும். ஆசீர்வதிப்பீராக. நீர் மகிமைப்படுவீராக. எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.